இன்றைக்கி நம்ம Sago Kitchenல மலப்புரம் ஸ்டைல் கலத்தப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது என்னுடைய அம்மா செஞ்ச ஒரு ஸ்பெஷலான டிஷ். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியை மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சதுக்கு அப்புறமா நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஏலக்காவை சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வேக வச்ச சாதத்தை சேர்த்துக்கலாம். அன்னைக்கு வடித்த சாதம்னாலும் ஓகே தான். இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணியை விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துக்கோங்க. எவ்வளோ ஃபைன் பேஸ்ட்டு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துடுங்க. இதெல்லாம் ப்ரீ ப்ரிப்ரேஷனாக கட் பண்ணி வச்சுருக்கிறது தான். நாலுலேருந்து அஞ்சு சின்ன வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பல்லு பல்லாக தேங்காவையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அரைச்ச இந்த பேஸ்ட்டை ஒரு பெரிய பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசிக்கு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வெல்லம் கரெக்டாக இருக்கும். இது கூட கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. அதுக்கு பாகுப்பதம் எதுவும் தேவையில்லை. இனி அடிகனமான நல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அலுமினியம் குக்கர் எடுக்கிறது ரொம்பவே நல்லது. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த பல்லு பல்லான தேங்காவை இதில் சேர்த்துட்டு நல்லா அதை வந்து வதக்கி விட்டுக்கணும். கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்தா போதும். இனி இந்த மாவு பேட்டரில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், இனிப்பு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஓரளவுக்கு தேங்காய் வந்து வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்க இந்த சின்ன வெங்காயத்தை இது கூட சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக இதை வந்து வதக்கி எடுத்துக்கணும். இப்போ நமக்கு வெள்ளைப்பாகும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதிக்க கொதிக்க இந்த மாவில் வந்து விடணும். அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஒரு ஆள் வந்து விடவும் ஒரு ஆள் கலந்து விடவும் கரெக்டாக இருக்கும். ரெண்டு பேர் இருந்தால் ரொம்பவே நல்லது. நீங்கள் சூடோடு விடும்போது தான் அந்த கலத்தப்பத்தோடைய அந்த ரேக் ரேக்காக வார அந்த கன்சிஸ்டன்சி வந்து கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நமக்கு இந்த வெங்காயம் தேங்காய் எல்லாம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம சூடோடைய இந்த பேட்டரை வந்து இதில் சேர்த்துக்கணும். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு மினிட்டுக்கு ஹை ஃப்ளேமில் அப்படியே விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக்கரை மூடி விட்டுக்கோங்க. விசில் எதுவுமே நம்ம போடக்கூடாது. அந்த விசில் வர இடத்துலேருந்து ஒரு சிக்ஸ் மினிட்ஸில் நல்லா ஆவி வர ஆரம்பிச்சிரும். ஆவி வர ஆரம்பித்த உடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். உடனே ஆஃப் பண்ணிடணும், இல்லாட்டா கரிஞ்சு போயிடும் கீழே வந்து. ஸோ அதனால் இப்படி மூடி போட்டு ஒரு சிக்ஸ் மினிட்ஸ் அப்படியே விட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு சிக்ஸ் மினிட்ஸுக்கு திரும்பவும் அப்படியே விட்டுக்கோங்க. ஆஃப்லேயே இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம திறந்து பார்த்துக்கலாம். சூப்பராக நமக்கு கலத்தப்பம் ரெடி ஆகிடுச்சு. கம்ப்ளீட்டாக ஒரு ஃபேன் கீழே வச்சு ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சதுக்கப்புறமா நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் ஒரு பிளேட்டில். நெய் தேங்காய்லாம் சேர்த்துருக்கனால ஈஸியாக அதுலேருந்து வந்துடும் வெளியில். ஸோ சூப்பராக நமக்கு கேக்கு மாதிரியான ஒரு கலத்தப்பம் ரெடி ஆகிடுச்சு. நல்ல மைல்டான ஸ்வீட்டு, டீ காஃபி கூடலாம் சாப்பிட்டுக்கலாம் ஒரு சைட் டிஷ்ஷாக. சூப்பராக இருந்துச்சு. அந்த ரேக் ரேக்காக வந்துச்சு. அதுதான் அந்த கரெக்டான கன்சிஸ்டன்சி. நம்ம சூடோடு அந்த குக்கரில் வீற்றும் போது தான் அந்த கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மலப்புரம் ஸ்டைல் கலத்தப்பத்தை. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ ரெசிபீஸ்க்கு என்னுடைய Sago Kitchen YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.